புனித அன்னை மரியே வாழ்க. நான் போன வீடியோவில் சொல்லியிருப்பேன், அன்னை மரியே அவர்கள் ஃபோட்டோவிலிருந்து ஒளி மட்டும் வந்து வெளியே வந்து உலாவி கொண்டிருக்கும் அதோட CCTV காட்சியை வெளியிடுறேன்னு. என் வீட்டு வாசல்லையே நான் ஃபோட்டோ மாட்டியிருக்கேன். அதுலேருந்து வெளியே வந்த ஒளி தான் இது. இது ஒரு அதிசயமான அற்புதமான ஒரு வீடியோ. எனக்கு வந்து அன்னை வந்து நிறையா வழியில், அது ஒளி மூலமாக எனக்கு நிறையா வழியில் காட்சி கொடுத்து வந்து இருக்கிறாங்க. ஆனால் வந்து சிலது தான் என்கிட்ட வீடியோவாக இருக்குது. பல வந்து என்னால் வீடியோ எடுக்க முடியாது அந்த டைமில். ஆனால் இதை வந்து நம்புறீங்களா நம்பலான்னு தெரியாது. ஆனால் உங்களுக்கு ஆதாரப்பூர்வமாக கொடுக்கணுன்றதுக்காக என் வீட்டு வாசலில் CCTV camera இருக்குது. அந்த கேமராவில் பதிவான ஒரு வீடியோ தான் இது. இது வந்து எந்த விதமான எடிட்டிங்கோ கிராஃபிக்ஸோ எதுவும் இல்லை. ஏன்னா வந்து இதில் நிறையா பேர் நிறையா சந்தேகங்களை எழுப்புவீங்க. முதல்ல நான் என்னென்னு தெளிவுபடுத்துகிறேன். இது வந்து கேமரா ஆங்கிள் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு கார்னரில் மேலே பாருங்கள் ஃபோட்டோ. அது அந்த ஃபோட்டோ தான் அன்னை மரியானோட ஃபோட்டோ. அந்த ஃபோட்டோவிலேருந்து அந்த ஒளி வந்து அது பக்கத்துலேயே இருக்கு பாருங்கள். நீங்கள் ஆரம்பத்துலேருந்து பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த ஃபோட்டோவிலேருந்து வெளியே வந்திருக்கும் அந்த ஒளி. அது வந்து வட்ட வடிவில் இருக்கும். நீங்கள் நல்லா ஃபோனில் பார்க்குறீங்கள விட நீங்கள் டிவியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் பெருசாக தெரியும். அப்படியும் இன்னும் நல்லா தெரியணுன்னா இந்த வீடியோவை டவுன்லோடு பண்ணிவிட்டு அதை நல்லா ஜூம் பண்ணி பாருங்கள். அந்த ஒளி வந்து ரவுண்டாக இருக்கும். இன்னொன்று வந்து நிறைய பேர் எழுப்புற கேள்வி, இது ஏதோ பூச்சியாக இருக்கும், ஏதோ இதுவாக இருக்கும்னு. அதை வந்து ஆதாரப்பூர்வமாக காட்டணுன்றதுக்காக அன்றைக்கி எவ்வளோ அதிசயங்கள் வந்து ஆதாரமாக கொடுத்துருக்காங்க அன்னை. பாருங்கள், கேமராவுக்கு முன்னாடி பூச்சிங்களும் பறக்குது, கொசு பறக்குது. ஆனால் எதுவுமே ஒரு நொடி கூட ஒரு இடத்துல நிலையாக நிற்க முடியலை. அங்கேயும் இங்கேயும் பறந்துக்கிட்டே தான் இருக்கும். இந்த கேள்வி எழுப்பாங்கிறதுக்காகவே அன்றைக்கி வந்து இதுவும் ரெக்கார்ட் ஆகிருக்கு. அந்த கார்னரில் அந்த ஃபோட்டோ பக்கத்தில் ஒளி பாருங்கள், ரவுண்டாக அதே இடத்துல ஸ்டேபிளாக நிலையாக அப்படியே அலை பாயுது, அலையும் பாய்ஞ்சிக்கிட்டு லைட்டாக நவுறுதே தவிர ஒரு ஸ்பீடாகவும் எங்கேயும் எங்கேயும் மூவ் ஆகலை. அப்படி ஒரே இடத்துல பாருங்கள். நீங்கள் அந்த இப்போலாம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரே இடமா எவ்வளோ நேரமாக நிற்கும் அப்படியே. இந்த வீடியோ நான் அடுத்த நாள் செக் பண்ணும்போது நான் பார்த்தேன். பார்த்துட்டு அப்படியே எடுத்து தான் நான் யூடியூப்பில் போடணுன்னு வச்சுருந்தேன். ஏன்னா யார் எது வாயால் சொன்னாலும் நம்ப மாட்டீங்க. வீடியோவால் ரெக்கார்டு பண்ண முடியாமல் எவ்வளோ நான் பார்த்துருக்கேன். ஆனால் அந்த டைமில் என்னால் பண்ண முடியாது, அந்த நைட் ஃபோன் இருக்காது. இந்த ஒளி வந்து ஒரு 8 நிமிஷம் கிட்ட ஒரே இடத்துல இருந்துச்சு. அதை அந்த 8 நிமிஷம் வீடியோவும் போட்டால் இதுக்கே பாதி பேர் ஸ்கிப் பண்ணி போகிற ஆளுங்களாக இருக்காங்க. கடவுள் மேலே நம்பிக்கை, அன்னை மீது நம்பிக்கை உள்ளவங்க மட்டும்தான் முழுதும் பார்ப்பாங்க. ஏன்னா அதில் வந்து ஒரு 12 மணி வரைக்கும் உள்ள வீடியோ மட்டும் போட்டு, அதுக்கப்புறம் ஒரு லாஸ்ட்டாக ஒளி அந்த ஃபோட்டோ உள்ளே போகிற வீடியோ அது மட்டும் கொஞ்சம் நடுவில் மட்டும் கட் பண்ணியிருப்பேன். மற்றபடி ஏன்னா 8 நிமிஷம் அது ரெக்கார்ட் ஆகிருக்கும். வேணுன்றவங்களுக்கு என்கிட்ட வீடியோ ஆதாரமும் என் ஃபோனில் வச்சுருக்கேன்.
ஃபோட்டோவிலேருந்து எந்த இடத்துலேருந்து ஒளி வெளியே வந்துச்சோ கடைசியாக முடிய போகிறப்பையும் வீடியோ பாருங்கள். அதே இடத்துல வந்து அதே ஃபோட்டோ உள்ளே போய் முடியும். இதுலேயே இப்போ தெரிஞ்சுக்கலாம் இது உண்மைன்னு. இன்னொன்று வந்து இது கிராஃபிக்ஸ் எதுவும் இல்லைன்றதுக்கு ஆதாரமாக இன்னொரு ஆதாரத்தையும் இந்த ரெக்கார்டில் கொடுத்துருக்காங்க அன்னை. அதாவது நம்ம எந்த வீடியோ எடிட் பண்ணாலும் நம்ம போடுறது வந்து அது உள்ள மேலே பேரோ எழுத்தோ இருந்தால் அதுக்கு மேலே தான் வந்து நம்ம இது வந்து வரும், அதை மறைச்சிரும். ஆனால் இந்த வீடியோ கரெக்டாக உள்ளே போகும்போது பாருங்கள், அந்த டைமும் டேட்டும் செகண்ட்ஸில் ஓடின்னு இருக்குல்ல, அந்த ஒளி வந்து அது அந்த எழுத்துக்கு பின்னாடி தான் போகும். எழுத்து வந்து ஓடினே இருக்குன்னு நம்மளுக்கு தெரியும். இதுலேயே தெரிஞ்சுக்கலாம் இது வந்து ஒரிஜினல் வீடியோன்னு. இதுக்கு முன்னாடியும் ஒரு வீடியோ போட்டிருப்பேன், சூரியனை சுற்றி ஒளிவட்டம். அதில் வந்து பார்த்தீங்கன்னாலும் அதை குறை சொல்கிறவங்களுக்கும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, அது வந்து எனக்கு தெரிஞ்சது, வேறு யாருக்கும் தெரியல. வேறு யாருக்காவது தெரிஞ்சிருந்தால் அது வீடியோ எடுத்திருப்பாங்க, இல்லை பேப்பர்லேயோ நியூஸ்லேயோ வந்திருக்கும். ஆனால் எங்கேயும் வரலை. அதே போல் வந்து ஜெபமாலை பாட்டு வந்து டிவியில் வந்து ஓடினு இருக்கிறப்ப கூட வீடு முழுக்க ஒரு புதுவித வாசனை வந்து வரும். அந்த வாசனை வந்து இது வரைக்கும் உலகத்தில் உள்ள எந்த ஒரு சென்ட்டோ எதுவோ நான் வந்து நுகர்ந்து பார்க்காத வாசனை அது வந்து. இனிமேட்டு வீடியோ கொஞ்சம் கவனமாக பாருங்கள். இடதுபுறம் மேலே அங்கே பாருங்கள் அந்த ஒளி இருக்குது. அது வந்து அப்படியே அந்த பேருக்கு அந்த செகண்டுக்கு பின்னாடி போகும் பாருங்கள். லெட்டர் கூட தெரியும் அந்த செகண்ட் ஓடின்னு இருக்கிற செகண்டு அப்படியே கரெக்டாக அந்த ஃபோட்டோக்கு நேராக போய் அந்த ஃபோட்டோவில் போய் அந்த ஒளி வந்து மறைஞ்சிரும். இதை வந்து நான் அடுத்த நாள் வந்து ஃபோன்லேயும் நான் வந்து வீடியோ எடுத்து எந்த இடம்னு சொல்லி கரெக்டாக கை வச்சு காட்டியிருப்பேன். அது இந்த தொடர்ந்து வருது அந்த வீடியோவும் பார்த்துனே இருங்க. அங்கே கவனமாக பாருங்கள். அந்த ஒளி லெஃப்டில் பாருங்கள், வந்து கரெக்டாக ஃபோட்டோ உள்ள போயிடுச்சு பாருங்கள். மிகப்பெரிய அதிசயம் இது. இந்த மாதிரி வாழ்நாளில் பார்த்ததில்ல. இதை பாருங்கள். நான் இது வந்து அடுத்த ஃபோனில் வந்து நான் ரெக்கார்டு பண்ணியிருக்கேன். ஃபோனில் மொபைலில் வீடியோ எடுத்திருக்கேன். அது பாருங்கள், இந்த இடது புற கார்னரில் மாட்டிருக்குது அந்த ஃபோட்டோ. இதுதான் வீடியோவில் தெரிஞ்சிருக்கும். அந்த ஃபோட்டோ ஃப்ரேம் மட்டும் தெரியும் அந்த கேமராவோட ஆங்கிளில். கரெக்டாக அந்த செவுத்துல கையை வச்சு காட்டுறேன் பாருங்கள். அந்த டாட்டில் அந்த பள்ளம் மாதிரி இருக்கு பாருங்கள், அந்த இடத்துல கரெக்டாக ஒளி வந்து போகும். நீங்கள் வீடியோ நல்லா டவுன்லோட் பண்ணி ஜூம் பண்ணி பாருங்கள். கரெக்டாக அந்த இடத்துல வந்து கீழே லைட்டாக டவுன் ஆகி கரெக்டாக போகும். அது டவுன் ஆகி போகிற இடம் எங்கன்னு பாருங்கள். கரெக்டாக அந்த மாதாமாவோட அந்த ஃபோட்டோவில் அங்கே போய் சேரும். எந்த இடத்துல ஒளி தொடங்கிச்சோ அதே இடத்துலையே ஃபோட்டோவில் போய் முடிஞ்சிச்சு. மிகப்பெரிய அதிசயம். தொடர்ந்து சேனலை பாருங்கள். எனக்கு எது எதுலாம் நான் என்னால் ரெக்கார்டு பண்ண முடியுமோ அதெல்லாம் ரெக்கார்டு பண்ணி போடுறேன். நன்றி, வணக்கம்.